அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வசாபிஹி அஜ்மாயின். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிற மத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நபி வழியில் நாம் ஹஜ் தொடர் காணொலியில் பாகம் ஐந்து. இந்த காணொலியில் துல்ஹஜ் பத்தாவது நாள் மினாவில் ஹாஜிகள் செய்ய வேண்டிய கிரிகைகள் சம்பந்தமாக நம்ம பார்க்க இருக்கிறோம். இதில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இறைவனுடைய கட்டளையின்படி தமது மகனை பலியிட முன் வந்தபோது சைத்தான் அவர்களுக்கு காட்சி தந்தான். ஜம்ரத்துல் அகபா என்ற இடத்தில் அவன் மீது ஏழு தடவை சிறு கற்களை சிறு கற்களால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் போடா சைத்தானை என்று எறிந்தார்கள். இது சிம்பாய்க்களாக நாம யாரும் இன்றைக்கோ இனி யுக முடிவு நாள் வரையோ யாரும் சைத்தானை பார்க்க முடியாது என்றாலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய முன்மாதிரியை, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் அவர்களுடைய குடும்பத்தார்களின் தியாகத்தை நினைவு கொண்ட விதமாக அப்படிப்பட்ட ஒரு நிலை, அப்படிப்பட்ட ஒரு சோதனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எங்களுக்கு தருவானே ஆனால் அவைகளை நாங்கள் எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் என்ற மனப்பான்மையை வளர்த்து கொள்வதற்காக இப்படி ஒரு நிலைப்பாடை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டினான். அதன் பிறகு ஜம்ரத்துல் உஸ்தா எனும் இடத்தில் மீண்டும் காட்சி தந்தான். அங்கேயும் ஏழு தடவை கற்களால் நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எறிந்தார்கள். அதன் பிறகு ஜம்ரத்துல் ஊலா என்னும் இடத்தில் காட்சி தந்தான். அங்கேயும் ஏழு தடவை சிறு கற்களால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சைத்தானை நோக்கி எறிந்தார்கள். இந்த செய்திகளை நீங்கள் பைஹக்கி, இப்னு குஸைமா ஆகிய நூல்களில் இந்த விவரங்கள் தெளிவாக இடம்பெற்றிருக்கிறது. அதை நினைவு கூறும் விதமாகவும் இறைவனது கட்டளை தமது சிற்றறிவுக்கு புரியாவிட்டாலும் அதை அப்படியே ஏற்போம் என்பதை வெளிப்படுத்தும் விதமாகவும் சைத்தான்களின் தூண்டுதலுக்கு பலியாக மாட்டோம் என்பதை பிரகடனப்படுத்தவும் வகையிலும் இந்த அதாவது அந்தந்த அவங்க காட்டி தந்த அந்த மூன்று இடங்களிலும் கல்லெறிய வேண்டும். இந்த மூன்று இடங்களும் மினாவில் தான் இருக்கின்றன. முதலாவதாக ஜம்ரத்துல் அகபா, அதாவது முஸ்தஹலிபாவிலிருந்து மினாவுக்குள் நுழையும் போது இடதுபுறமாக ஜம்ரத்துல் அகபா எனும் இடம் அமைந்திருக்கிறது.
துல்ஹஜ் பத்தாம் நாள் காலையில் முஸ்தலிஃபாவிலிருந்து புறப்பட்டு மினாவை அடைந்ததும் ஜம்ரத்துல் அகபா என்ற இடத்தில் மட்டும் ஏழு கற்களை எறிய வேண்டும். இதை நீங்கள் புகாரில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸில் பார்க்கலாம். ஒவ்வொரு கல்லையும் எரியும் போதும் தக்பீர் கூற வேண்டும் என்பதை நீங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸில் பார்க்கலாம். மேலும் ஏழு கற்களை எறிந்த பின் கிப்லாவை நோக்கி நின்று கொண்டு இரு கைகளையும் உயர்த்தி நீண்ட நேரம் இறைவனிடம் பிரார்த்திக்க வேண்டும். இதை நீங்கள் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழாவது ஹதீஸாக புகாரில் பார்க்கலாம். எரியப்படும் கற்கள் விரல்களால் சுண்டி விளையாடும் அளவுக்கு சிறிதாகத்தான் இருக்க வேண்டும் என்பதை நீங்கள் முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி இரநூத்தி எண்பத்தி ஒம்போதாவது ஹதீஸாக பார்க்கலாம். நெருக்கி அடித்தலோ சண்டையோ சச்சரவோ கூச்சலோ குழப்பமோ எதுவுமே அங்கே ஏற்படக்கூடாது கூடாது. அனைவரும் அமைதியாக அல்லாஹ்வுடைய அச்சத்தை, இறை அச்சத்தை அதிகப்படுத்தி கொண்டவர்களாக இந்த கிரிகைகளில் நம்ம ஈடுபட வேண்டும் என்பதில் ஹாஜிகள் அனைவரும் மிக கவனமாக இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமது ஒட்டகத்தில் இருந்து கொண்டு கல் எறிந்ததை நான் பார்த்துள்ளேன். அங்கே அடிதடி இல்லை, விரட்டுதல் இல்லை, வழிவிடு வழிவிடு என்பது போன்ற கூச்சல் குழப்பங்கள் எதுவும் இல்லை. இதை நீங்கள் நசையில் மூவாயிரத்தி பதினொன்று, திருமதியில் எண்ணூற்றி இருபத்தேழு, இப்னு மாஜாவில் மூவாயிரத்தி இருபத்தி ஆறு ஆகிய ஹதீஸில் நீங்கள் பார்க்கலாம். இரவே மினாக்கு சென்றவர்கள் சூரிய உதயத்திற்கு முன்னாலேயே கல்லெறியக்கூடாது. இதற்கான ஆதாரம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் குடும்பத்தின் பலவீனர்களை முன்கூட்டியே அனுப்பி வைத்த போது ஜம்ரத்துல் அகபாவில் சூரியன் உதயமாகும் முன் கல்லெறிய வேண்டாம் என்று சொல்லித்தான் அனுப்பி வைத்தார்கள் என்பதை இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறக்கூடிய செய்தி திருமதியில் எண்ணூற்றி பதினேழாவது ஹதீஸாக இடம்பெற்றது. மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஸ்தகலிபாவிலிருந்து புறப்பட்டு பதனு முஸ்ஸர் என்ற இடத்தை அடைந்ததும் ஒட்டகத்தை சற்று விரைவுபடுத்தினார்கள், வேகமாக செலுத்தினார்கள். ஜம்ரத்துல் அகபாவை அடையும் பொழுது வழியில, அதாவது ஜம்ரத்துல் அகபாவை அடையும் வழியில் புறப்பட்டார்கள். மரத்திற்கு அருகில் உள்ள ஜம்ரத்துல் அகபாவை அடைந்ததும் ஏழு கற்களை எறிந்தார்கள். ஒவ்வொரு கல்லை எறியும் போதும் அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கூறினார்கள். சுண்டி எறியும் சிறு கற்களையே எறிந்தார்கள். பதனுல் வாதி என்ற இடத்திலிருந்து எறிந்தார்கள். இதை ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. முன்னரே புறப்பட்டு சென்றவர்களும் சூரியன் உதயமான பிறகே கல்லெறிய வேண்டும் என்றாலும் பெண்கள் மட்டும் மக்கள் கூடுவதற்கு முன்பே கல்லெறிந்து கொள்ளலாம். இதை பற்றி அஸ்மா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்தலிஃபாவில் இரவில் தங்கினார்கள். அப்போது தொழலானார்கள். சிறிது நேரம் தொழுததும், மகனே, சந்திரன் மறைந்து விட்டதா என்று கேட்டார்கள். நான் இல்லை என்றேன். மீண்டும் சிறிது நேரம் தொழுதுவிட்டு, மகனே, சந்திரன் மறைந்து விட்டதா என்றார்கள். நான் ஆம் என்றேன். அப்போது அவர்கள் புறப்படுங்கள் என்றார்கள். நாங்கள் புறப்பட்டோம். ஜம்ரத்துல் அகபாவை அடைந்தவுடன் கல் எறிந்தார்கள். பிறகு திரும்பி சென்று தமது தங்குமிடத்தில் சுபுகு தொழுதார்கள். இருட்டிலேயே நீங்கள் கல்லெறிந்து விட்டீர்களே என்று நான் கேட்டேன். அதற்கு அவர்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெண்களுக்கு இவ்வாறு செய்ய அனுமதி அளித்துள்ளார்கள் என்று விடையளித்தார்கள். இது புகாரில் நீங்கள் ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஒன்பதாவது ஹதீஸாக பார்க்கலாம். அடுத்து உம்ரா கிருகை இல்லை தலைமலித்தல் சம்பந்தமாக பத்தாம் நாள் அன்று ஜம்ரத்துல் அகபாவில் கல் எறிந்ததும் ஆடு மாடு ஒட்டகம் ஆகியவற்றில் எதையாவது குர்பானி கொடுக்க வேண்டும். அதன் பிறகு தலைமுடியை மலித்து கொள்ள வேண்டும் அல்லது குறைத்து கொள்ள வேண்டும். ஒருவர் இவ்வாறு செய்ததும் இஹ்ராமிலிருந்து ஓரளவு விடுபட்டு விடுகிறார். இஹ்ராம் கட்டியதால் அவருக்கு விலக்கப்பட்டிருந்த நறுமணம் தைக்கப்பட்ட ஆடைகள் போன்றவற்றை அவர் பயன்படுத்தி கொள்ளலாம். மனைவியுடன் உடலுறவு கொள்வதை தவிர மற்ற அனைத்தையும் பயன்படுத்தி கொள்ள இப்போது முதல் அவர் அனுமதிக்கப்படுகிறார். தலைமயிரை சிறிதளவு குறைத்து கொள்ளலாம், முழுமையாகவும் மலித்துக் கொள்ளலாம் என்பதற்கு அனுமதி உண்டு. என்றாலும் முழுமையாக மலித்துக் கொள்வதே சிறந்ததாகும். பெண்கள் சிறிதளவு முடியை குறைத்துக் கொள்ள வேண்டும். இறைவா, மலித்துக் கொள்பவர்களை மன்னிப்பாயாக என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்போது நபி தோழர்கள் முடியை குறைத்துக் கொள்பவர்களையும் மன்னிப்பாயாக என்று கூறுமாறு கேட்டுக்கொண்டார்கள். இறைவா, மலித்து கொள்பவர்களை மன்னிப்பாயாக என்றே மீண்டும் கூறினார்கள். நபித்தோழர்கள் முடியை குறைத்துக் கொள்பவர்களையும் என்று கேட்டார்கள். அப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறைத்து கொள்பவர்களையும் மன்னிப்பாயாக என்று மூன்றாவது முறையாக சொன்னார்கள். ஆக மலித்து கொள்வதுதான் சிறந்தது என்பது இந்த ஹதீஸிலிருந்து விளங்குது. இதை அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். புகாரில் ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஏழாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கு. தலையை மலித்துக் கொள்வது பெண்களுக்கு கிடையாது, சிறிதளவு மயிரை குறைத்து கொள்வதே அவர்களுக்கு அனுமதி உண்டு என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் அபுதாவுதில் ஆயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நாலாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அதுக்கப்புறம் கல் எறிந்ததன் பின்னர் நீங்கள் ஜம்ரத்தில் அகபாவில் கல் எறிந்து விட்டால் பெண்களை தவிர மற்ற அனைத்தும் உங்களுக்கு ஹலாலாகும் என்று அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள்.
என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அபுதாவுதில் ஆயிரத்தி எழுநூற்றி எட்டாவது ஹதீஸாக இடம்பெற்றது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் இஹ்ராம் கட்டுவதற்கு முன்பும் பத்தாம் நாளில் காபாவை தவாப் செய்வதற்கு முன்பும் கஸ்தூரி கலந்த நறுமணத்தை பூசிவிட்டேன் என்று அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நாலு, ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி நாற்பது ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றது. பத்தாம் நாளில் குர்பானி கொடுப்பது சம்பந்தமான விவரங்களை நம்ம தனியாக ஒரு வீடியோ பதிவு செய்ய இருக்கிறோம். பத்தாம் நாள் கிரிகைகளை மேலே நாம் கூறிய வரிசைப்படி செய்வது நபிவழி என்றாலும் அந்த வரிசைக்கு மாற்றம் செய்வதில் தவறு ஏதும் இல்லை என்பதையும் புரிந்து கொள்ளணும். ஒன்றுக்கு ஒன்று முன்ன பின்ன நடந்துட்டாலும் பிரச்சனை இல்லை, அதுக்கு ஆதாரம் இருக்குது. எப்படின்னு கேட்டால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜம்ரத்துல் அகபாவில் நிற்கும்போது ஒரு மனிதர் வந்து, அல்லாஹ்வின் தூதரே, நான் கல்லெறிவதற்கு முன்பே தலையை மலித்து விட்டேன் என்று கூறுகிறார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்போது கல் எறிவீராக, அதில் தவறு ஏதும் இல்லை என்றார். பரவாயில்ல, இப்போது போய் கை கல்லெறி அப்படிங்கிறாங்க. இன்னொருவர் வந்து, நான் கல் எறிவதற்கு முன்பே காபாவை தவாப் செய்து விட்டேனே என்றார். அதற்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், இப்போது கல் எறிவீராக, அதிலும் ஒன்றும் தவறு ஏதும் இல்லை என்று அவருக்கு கூற சொல்கிறாங்க. அப்போ முன்பின்னாக செய்யப்பட்ட எதை குறித்து கேட்கப்பட்ட போதும் பரவாயில்ல, செய்து கொள்ளுங்க, தவறு ஏதும் இல்லை என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அப்துல்லா பின் அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில் நூற்றி இருபத்தி நாலு, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தெட்டு, எண்பத்தி மூணு, ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறு, ஆறாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தஞ்சு ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றது. மேலும் மினாவில் பத்தாம் நாள் செய்ய வேண்டிய காரியங்களை முன்பின்னாக செய்வதில் தவறு ஏதும் இல்லை என்பதை இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்ளலாம். அடுத்து தவாப் அல் இஃபலா, அதாவது பத்தாம் நாள் அன்று மினாவில் ஜம்ரத்துல் அகபாவில் கல்லெறிந்து விட்டு குர்பானியும் கொடுத்து தலையையும் மலித்து பின்னர் மக்காவுக்கு புறப்பட வேண்டும், அதாவது காபத்துல்லாவுக்கு போக வேண்டும். மீண்டும் தவாப் அல் இஃபாலா எனும் தவாபை செய்ய வேண்டும். இது தவாப் ஜியாரா எனவும் கூறப்படுகிறது. இந்த தவாபை செய்துவிட்டு மீண்டும் மினாவுக்கு திரும்பி வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தாவது நாள் அன்று தவாப் அல் இஃபாலா செய்துவிட்டு திரும்பி வந்து மினாவில் லுஹர் தொழுதார்கள் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி முந்நூற்றி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. அடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறுக்கும் இடம் சென்று, குர்பானி கொடுக்கிறது இருக்கு இல்லையா, அந்த பிராணியை அறுக்கும் இடத்திற்கு சென்று அறுத்து விட்டு வாகனத்தில் ஏறி தவாஃபுல் இஃபாலா செய்துவிட்டு மக்காவில் லுகர் தொழுதார்கள் என்று ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி முஸ்லீமில் ரெண்டாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பத்தாம் நாள் அன்று மினாவில் லுகர் தொழுததாகவும் மக்காவில் லுகர் தொழுததாகவும் இரண்டு அறிவிப்புகள் உள்ளன. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை தான் ஹஜ்ஜி செய்துள்ளதால் வெவ்வேறு ஆண்டுகளில் நடந்ததாக கருத முடியாது. தவாபுல் இஃபாலாவை முடிக்கும்போது மக்காவிலேயே லுகர் நேரம் வந்துவிட்டால் அங்கே லுகர் தொழுதுவிட்டு மினாவுக்கு வந்து மீண்டும் ஒரு முறை மக்களுக்கு இமாமாக லுகர் தொழுகை நடத்தியிருக்க கூடும் என்று இமாம் நவவி அவர்கள் கூறுகிறார்கள். அடுத்து தவாஃப் அல் இஃபாலா அந்த வழிமுறை செய்யும் வழிமுறை, அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃப் அல் குதும் செய்யும் போது மூன்று தடவை ஓடியும் நான்கு தடவை நடந்தும் சுற்றியதாக முன்னால் உள்ள அந்த தவாப்பில் பார்த்தோம். ஆனால் இந்த தவாபின் போது ஏழு சுற்றிலுமே என்ன நடந்து தான் செல்ல வேண்டும், ஓடக்கூடாது இல்லையா? ஒரே மாதிரி அமைதியாக செல்லணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஓடியதாக வரும் ஹதீஸ்களில் ஆரம்ப தவாபின் போது என்ற வாசகம் தெளிவாக இருக்கிறது. இதிலிருந்து இதை நாம் அறிந்து கொள்ளலாம். மேலும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தவாஃப் அல் இஃபாலா செய்யும் போது ஏழு சுற்றுகளிலும் அவர்கள் ஓடவில்லை என்று இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி அபுதாவுதில் ஆயிரத்தி எழுநூற்றி பத்து, இப்னு மாஜாவில் முன் மூவாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றது. பெயர் குறிப்பிடப்பட்ட தவாபாக இருந்தாலும் உபரியாக செய்யும் தவாபாக இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு தவாபையும் முடித்த பின்னால் இரண்டு ரக்காயத்துகள் தொழ வேண்டும். எங்க? அந்த மக்காமே இப்ராஹிம்ங்கிற இடத்துல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காபாவை ஏழு சுற்று சுற்றிய பிறகு மக்காமே இப்ராஹிமில் இரண்டு ரக்காயத்துகள் தொழுதார்கள் என்று ஜாபீர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரில முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது, ஆயிரத்தி அறநூறு, ஆயிரத்தி அறநூற்றி பதினாறு, ஆயிரத்தி அறநூற்றி இருபத்தி நாலு, ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தாறு, ஆயிரத்தி அறநூற்றி நாற்பத்தேழு, ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு ஆகிய ஹதீஸ்களாக இடம்பெற்றது. அதே போல் சபா மர்வாவுக்கு இடையே சஹீர் செய்ய வேண்டும். அது எப்படி? இந்த தவாபை முடித்த பிறகு உடலுறவு உட்பட அனைத்தும் ஹலாலாகின்றது. இப்போதுதான் முழுமையாக இஹ்ராமிலிருந்து ஒருவர் விடுபடுகிறார். இஹ்ராம் காரணமாக அவருக்கு தடுக்கப்பட்ட எல்லாமே இப்போது முதல் ஹலாலாகி விடுகிறது.
கடைசி ஹஜ்ஜி வருடத்தின் போது நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் புறப்பட்டோம். உம்ராவுக்கு இஹ்ராம் கட்டியவர்களும் எங்களில் இருந்தார்கள். ஹஜ் உம்ரா இரண்டுக்கும் இஹ்ராம் கூடியவர்கள் கட்டியவர்களும் எங்களில் இருந்தோம். ஹஜ்ஜுக்கு மட்டும் இஹ்ராம் கட்டியவர்களும் எங்களில் இருந்தார்கள். உம்ராவுக்காக இஹ்ராம் கட்டியவர் தவாபுல் குதும் செய்ததும் இஹ்ராமிலிருந்து விடுபட்டவர். ஹஜ்ஜுக்கு மட்டும் இஹ்ராம் கட்டியவர், ஹஜ்ஜுக்கு உம்ராவுக்கும் இஹ்ராம் கட்டியவரும் பத்தாவது நாள் அன்று தான் இஹ்ராமிலிருந்து விடுபட்டனர். இதை அறிவிப்பவர் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் புகாரில் முன்னூற்றி முன்னூற்றி பத்தொம்போது, ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு, நாலாயிரத்தி நானூற்றி எட்டு ஆகிய ஹதீஸ்களில் இடம்பெற்றிருக்கு. பத்தாம் நாளன்று தான் இஹ்ராமிலிருந்து விடுபட முடியும் என்பதை இந்த ஹதீஸ் அறிவிக்கின்றது. பத்தாம் நாளில் கல்லெறிந்து தலையை மலித்து அறுத்து பலியிட்டவுடன் பெண்களின் பெண்களிடம் கூடுவது தவிர மற்ற விஷயங்கள் யாவுமே அனுமதிக்கப்பட்டுவதை முன்னால் கண்டோம். முன்னால் கூடிய அந்த ஹதீஸில் தவாபில் இஃபாலா செய்தவுடன் முழுமையாக ஒருவர் இஹ்ராமிலிருந்து விடுபடுகிறார் என்பதை தெளிவாக அறிந்து கொள்ள வேண்டும். இது ஹஜ்ஜில் உள்ள சில வகைகள் இங்கு குறிப்பிட்டிருக்கிறோம். மேலும் சில சிறப்புகள், அதனுடைய கிரிகைகள், வழிமுறைகளை பற்றி இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து அடுத்த காணொலியில் பார்ப்போம். மறந்துடாமல் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. ஓகே, நன்றி. ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.